ஏட்டி என்ன செய்தவன் மருமக நெட்டவள்ளி இப்பயாவது ஒழுக்கமா இருக்காளா? வீட்டுல எதுவும் வேலை பார்க்காளா? ஏன் முனியம்மா நீ வேற கேட்க, அஞ்சுல வளையாத கழுது ஐம்பதுலயே வளைய போகுது. அதெல்லாம் ஒரு நாளும் மாறாது, அப்படியே தான் அலைஞ்சிட்டு கிடக்கு. சென மாடு மாதிரி வீட்டுல ஒரு வேலையும் பார்க்காம சொல்லுது எதுவும் காதுல வாங்காம அது பாட்டுக்கு அலைஞ்சிட்டு கிடக்கு. நம்ம பேசினா கூட சட்டை பண்ண மாட்டா பத்துக்க, தூசியை தட்டுத மாதிரி தட்டி போட்டு போயிருவா நிட்டி. அப்படியாட்டி இப்போ ஒரு வேலை பார்க்குது இல்லையோ? ஒரு வேலை பார்க்க சொன்னான்னு வைவேன், பெறத்தோடி நான் ஒரு ஒன்பது வேலை நான் பார்க்கணும். அதுக்கு நான் ஏன் அவள்கிட்ட சொல்லணும்? நானே பாத்துருமேன்ட்டு பார்த்து வச்சிடுறது. ஏட்டி வீட்டுல அழுக்கா இருக்க பொருளெல்லாம் தொடச்சி வைன்னு ஒரு அழுக்கு துணி எடுத்து கையில கொடுத்தேன்னு வைவேன், ஏன் மூஞ்சியை போட்டு வந்து தொடைக்காமட்டி? ஏன்னு கேட்டா எத்த நீங்களும் வீட்டுல அழுக்காதான் இருக்கியே, அதான் தான் தொடச்சேன் காட்டி. ஐயய்ய, பிறகு சுவாத்துக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் அரிசியை நனைய போடுன்னு சொன்னோம்டி. எத்த ஒரு கிளாஸ் தான் இருக்கு, இன்னொரு கிளாஸ் கழுவாம கிடக்கு, வந்து கழுவித்தான்னு கூப்பிடுதாம்டி. இவளெல்லாம் நீ என்ன சொல்லுறது? இந்த கழுதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் நடக்காத பத்துக்க வீட்டுல. அவள்கிட்ட ஒரு வேலை சொல்லுறதுக்கு நம்மளே செஞ்சுட்டு போயிடலாம். ஆவியை போக்காதுக்குன்னே இருக்கா. ஏன் மாவன் எங்க இருந்தா பிடிச்சிட்டு வந்தானோ இப்படி ஒரு பொம்பளைய. காலையில இருந்துச்சு குளிச்சுட்டு வந்தாம்டி. எத்தை காப்பி பட்டியலான்னு கேட்டான். இல்லாட்டி இனிமே தான் போடணும், லேட் ஆகும் நேட்டி. அதுக்கு சொல்லுதா பாலையும் காப்பி தூளும் சர்க்கரையும் கொடுங்கத்த நான் முழுங்கிடுதேன், வயிற்றுக்குள்ள போய் காப்பி ஆயிடும் காட்டி. இவ கிறுக்கா இல்ல கிறுக்கு மாதிரி நடிக்காளான்னே தெரிய மாட்டேங்கிட்டி. ஏமா நீ சொல்லுதாத பார்த்தா ரோதனை எவ்வளோ இருக்கும். நல்லா உனக்கு பொழுதுபோக்கு இருக்கு வீட்டுல. என்ன கேட்க உனக்கு சிரிப்பா இருக்கு, அனுபவிக்க எனக்கு தானே தெரியும் அது எவ்வளவு பெரிய ரோதனைன்னு. அந்த போற பாரு தலையில மாவள்ளி வச்சுக்கிட்டு எங்க போறான்னு தெரியல. ஏட்டி நீ கூப்பிட்டு கேளே. ஏட்டி நீயே கேட்க வேண்டியதானே? ம் நான் கேட்டேன்னா மதிச்சு அப்படியே பதில் சொல்லிடுவா பாரு. நெட்டவள்ளி வசந்தி எங்க முடி போறிய?
அத்தை பாட்டி என்னத்தை கூப்பிட்டிய?
எங்கிட்டி வசந்தி நெட்டவள்ளி காலையிலே தலையில மாவள்ளி வச்சுட்டு போற, அவ என்னமோ குடத்தை ஊத்திட்டு போறா, எங்க முடி போறிய?
அது ஒண்ணும் இல்ல அத்தை பாட்டி, வார வாரம் ஆடி வெள்ளிக்கு நாங்க போய் கூழ் வாங்கி குடிச்சிட்டு வரோமா. சரி ஒரு வாரமாவது நம்ம குடுப்போமேன்னு நம்ம புஷ்பாக்கா சொல்லிச்சு. அதான் அவிய வீட்டுல கூழ் காய்ச்சுதாவ. காலையிலே கூப்பிட்டுச்சு, எங்களுக்கு தான் போக நேரம்ல, அதான் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
கூழு காய்ச்ச போறீங்களா?
ஆமா அத்தைப்பட்டி, கூழ் காய்ச்சி கோயில்ல எல்லாருக்கும் ஊத்த போறோம். ஆடி மாசத்துல எல்லாரும் கூழ் ஊத்துதாவுல, அப்ப நம்மளும் ஊத்துவோமோன்னு எல்லாரும் சொன்னாவ, அதனால நாங்களும் செய்வோமேன்ட்டு போயிட்டு இருக்கோம்.
வீட்ல எல்லாம் வேலையெல்லாம் பார்த்து முடிச்சாச்சோ? கூழ் காய்ச்ச கிளம்பிட்டியே?
ஏன் எங்க அத்தை பக்கத்துல தானே இருக்காவ, ஆல் இந்தியா ரேடியோ மாதிரி இந்நேரம் எல்லாரும் சொல்லியிருப்பாவல்ல. அவ வீட்டு வேலைக்கு ஆக மாட்டா, சென மாடு கழுத மாடுன்னு எல்லாம் சொல்லியிருப்பாவல்ல. பிறவு என்ன ஒன்னும் தெரியாத மாதிரி கேக்கிய.
உங்க அத்தை அப்படிலாம் ஒன்னும் சொல்லல நெட்டவள்ளி. அதான் பாரு, அவ என்ன ஏதாவது சொல்லனா அவளுக்கு உறக்கம் வராதுட்டு என்ன வம்பிழுத்தாதான் அவளுக்கு உறக்கம் வரும். ஏன் மாடு உன்னை பத்தி நான் என்னத்துக்கு மாடு வந்து வெளியில பேச போறேன்? சும்மா எருமை மாடு மாதிரி என்கிட்ட வந்து சத்தம் போட்டுட்டு கிடக்காத சொல்லிட்டேன்.
பாரு நாலு முடி இந்த சாக்குல எத்தனை மாடு போடுதுன்னு.
நீ இதே சாக்குல என்ன நாலு முடிங்காத.
ஏட்டி நெட்டவள்ளி, இவ்வளோ இப்ப இருக்க பொம்பளை எல்லாம் எவ்வளோ பொறுப்பா இருக்காளுவ. வீட்டுக்கு ஒரு வேலையை பத்தி சம்பளம் கொண்டு வந்து கொடுக்காளுவ. வீட்டில் உள்ள வேலையெல்லாம் சிட்டு மாதிரி பார்க்காளுவ. எப்படி பொறுப்பா இருக்காவ. நீ என்ன இப்படி குடத்தையும் மாவையும் தூக்கிட்டு இப்படி சில்வண்டு மாதிரி கூட்டம் சேர்த்துட்டு சுத்திட்டு அடக்க? எப்பதான் மாற போற ஒன்றும் தெரிய மாட்டேங்கே. நல்லா கேளுட்டி கேளு, நான் கேட்டாதான் சண்டை வருது. நீங்க கேளுங்க, புத்தி வரட்டும் அப்பனாலும்.
ஏன் அத்தை பாட்டி, உங்க வயசுள்ள கிழவியெல்லாம் ஊர்ல சக்கரை நோய் வந்து சாவுதுக. நீங்க இன்னும் அரைப்படி சர்க்கரையை காப்பில அள்ளி போட்டு குடிச்சுக்கிட்டு உயிரோட தி- திரியிறீங்க. நல்லா எப்படி போற வரவிலெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு. நான் என்னைக்காவது கேட்டிருக்கேன்னா நீங்க என்னைக்கு சாக போறீங்கன்னு?
பாத்தியாட்டி உன் மருமகளுக்கு வாய் திமிர எப்படி பேசுற பாரு, பெரியவங்க கூட மரியாதை இல்லாம. சீ, இவளையெல்லாம் எப்படிதான் வீட்டுல வச்சு மேய்க்கியோ.
ஏ கிழவி, வாயில ரெண்டு குத்து குத்திரேன் பத்துக்க. மேய்க்கிறதுக்கு நான் என்ன ஆடா மாடா பன்னிக்குட்டியா? மேய்க்க அழுவலாம் மேய்க்க அழுவு. வீட்டுல வேற வேலை கிடையாது பாரு கிளடுக. ரோட்ல வந்து உட்கார்ந்து கிடாது. வீட்டுல ஏதாவது வேலை பார்க்க சொன்னோம்னா கண்ணு பார்வை தெரியல, கை வலிக்குது கால் வலிக்குதுங்குது. ரோட்ல நாங்க எவ்வளவு தூரத்துல இருந்து போனாலும் கரெக்டா கண்ணு தெரியுதேம்மா உங்களுக்கு. நெட்டவள்ளி மாவு கொண்டு போற, நாலு முடி தண்ணி கொண்டு போறாங்க அவ. போய் வேலையை பாருங்கம்மா. ரோட்ல வந்து உட்காந்துக்கிட்டு போற வரவில கேள்வி கேட்டுட்டு இருக்காம கேளடுகளு. வா நாலு முடி நம்ம போவோம்.
ஆமா
எப்படி பேசிட்டு போகுது பத்தியாட்டி செனமாடு. ஏட்டி நீ சொன்னப்ப கூட நம்மள இந்த அளவுக்கு இருப்பான்னு. அவளை ஆளை அவளையும் பாரு, உன் மயன் எந்த காட்டுல இருந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்தான்னு தெரியல இந்த சிரிக்க. எப்படிதான் நீலாம் வீட்டுல இருக்கியோமா? நானா இருந்து ஓடிரும், என்ன யாரும் தேடாதீங்கன்ட்டு. என்ன செய்ய, என் மயனுக்காக இங்க உட்காந்துட்டு இருக்கேன். நான் இல்லைன்னா என் மயன் பட்னியா போவானே, அதை யோசிச்சுட்டு தான் இங்கே உட்கார்ந்துருக்கேன்.
பாருங்க இளிச்சக்கா, காலையில வெள்ளடத்தோட வாங்கடிங்கன்னா இந்த ரெண்டு எரும மாடு எங்க போச்சுன்னே தெரியல. கூலே காய்ச்சி இறக்கியாச்சு, இன்னும் ஆளை காணோம். அவளு எங்கேயாவது நின்று கதை விட்டுட்டு இருப்பாளு புஷ்பா. அவளும் இல்லாத வேலைக்காகுது. அவளும் வேலைக்கு ஆக மாட்டாலும் நல்ல கடை கதை விடுறது நடிக்கன்னா மட்டும் வருவாளுவ துள்ளிக்கிட்டு. இல்லைன்னா அவளும் ஒரு வேலைக்கு ஆக மாட்டாளுவ. காலையில இன்னும் எந்திரிச்சிக்கவே மாட்டாளுவ ரெண்டு பேரும். எங்க போய் கூழ் காய்ச்ச வர போறாளுவ? சுடிதார்காரி, நீ மட்டும் இன்னைக்கு எப்படி நேரத்துலயே வந்த? நீ அவளு கூட தானே வருவ?
ஏக்கா சாமி விஷயம்லக்கா, என் பிள்ளைக்கு வேற பரீட்சை நல்லா எழுதணும் வேண்டுதல் போட்டிருக்கேங்க்கா. அதான் காலையில நீங்க கூப்பிட்ட உடனே குளிச்சுட்டு ஓடி வந்துட்டேன்.
ஏன் எம்மா உனக்காவது நல்ல புத்தி கொடுத்துருக்கே.
ஏக்கா புஷ்பாக்கா, இளிச்சக்கா,
எம்மா வாங்கம்மா மகாராணிகளா, இப்பதான் உங்களுக்கு வாரதுக்கு நேரம் கேட்டுச்சா? எட்டி காலையில வெள்ளத்தோடி வாங்கடின்னு சொன்னதுக்கு மதியானம் வந்திருக்கியே.
ஏக்கா எந்திரிச்சு வீட்டுல எல்லாம் வேலை பார்த்துட்டு வர வேண்டாங்க்கா. நாங்க என்ன இளிச்சக்கா மாதிரி என்ன சும்மாவா இருக்கோம்?
ஏன் பியாதியில போவா? ஏன் வந்த உடனே ஏன் வாய கலர்ற? என்ன இழுக்கலன்னா உனக்கு தூக்கம் வராதோ?
வாய் மூடிட்டு இரு, உன்னை கேட்டேன்னு உனக்கு மட்டும் பதில் சொல்லிட்டி. நான் வீட்டுல வேலை இல்லாம நான் சும்மா இருக்கேன், நீ பாத்தியோ?
ஏக்கா சும்மா தாங்க சொன்னேன், உடனே துள்ளிட்டு வருவாவ.
இக்க பொருட்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வர வேண்டாமாக்கா? நீங்க சொன்னதெல்லாம் எடுத்துட்டு வரணும்ல. ஏன் இப்ப அப்படி என்ன பொருளுமா கொண்டு வந்தீங்க?
ஏக்கா நான் கூழுக்கே முக்கியமான பொருள் ராயமாவும் கொண்டு வந்திருக்கேன்க்கா.
இக்க நான் தண்ணி கொண்டு வந்திருக்கேன் குடம் நிறையா. ஏன் எம்மா பெரிய பொருள் கொண்டு வந்திருக்காளு, பொருளை ஆட்டிக்கிட்டு. எம்மா நாலு முடி என்ன புஷ்பா வீட்டுல தண்ணி இல்லாம பஞ்சமாவா கிடக்கு? அட ஏன் இழுச்சக்கா அப்படி சொல்லுதியே? எங்க வீட்டு தண்ணி அவ்வளவு இனிப்பா இருக்குங்க. எங்க வீட்டு தண்ணியில கூழ் காய்ச்சினே வைங்களேன், கூழுவே அவ்வளவு ஒரு சுவையா இருக்கும் பாத்துக்கிடுங்க. கோயில் உள்ளவே எல்லாம் ஓடி ஓடி வந்து வாங்குவாங்க பாத்துங்கக்கா. அதான் அங்க எங்க வீட்டுல இருந்து இப்படி சுமந்து கஷ்டப்பட்டு சுமந்துட்டு வாரேன். என்ன இப்படி சொல்லுதியே பொசுக்குன்னு? ஆமாட்டி, அப்படி காவிரி ஆத்துல இருந்து உன் வீட்டுல மட்டும் தனியா பைப் விடுதாவ, எல்லாருக்கும் வர மாதிரி தானம்மா உன் வீட்லயும் வருது.
ஏட்டி உன் வீட்டுல சில்வர் குடமே இல்லைன்னு சொன்ன அன்னைக்கு நான் சாமி கும்பிடாது கேட்டதுக்கு இல்லவே இல்லைன்னு சொன்னோம்லாட்டி.
ஆமாம்மா, என் வீட்டுல இல்ல, இது இல்ல, பக்கத்துல ராமலட்சுமிக்கு காய போட்டிருந்தாவ. சரி சும்மா தானே இருக்கு, தண்ணியை கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வச்சிருவோமேன்னு தூக்கிட்டு வந்தேன். ஏன் ஏம்மா ஊர்ல உள்ள திருட்டு கும்பல் பொய்க்கோழி கும்பல் அவ்வளவும் இங்கேதாம்மா இருக்கு. ஏன் இதுக்கா உடனே திருட்டும்பாவ? சும்மா தானே எடுத்துட்டு வந்தேன், சும்மா வெயில்ல காயப்பட்டிருந்தாவ, அதான் கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்துட்டு திருப்பி வச்சிருவோமேன்னு நினைச்சேன்.
ஏக்கா கூழெல்லாமா காய்ச்சி முடிச்சிட்டிய?
ஒரு பானை இறக்கியாச்சுமா, ரெண்டாவது பானை வச்சிருக்கேன். இனி இனிப்பு கூழ் மட்டும்தான் செய்யணும்.
சரிக்கா, அதுக்கு இந்த மாவு போட்டு வைங்க, கோவப்படாதீங்க, லேட் ஆயிட்டு.
ஏன் அம்மா தண்ணி அங்கிருந்து தூக்கிட்டு வந்து இடுப்பு கடுவா கடுக்குதுக்கா.
ஏக்கா கூழ சத்த கையில ஊத்துங்க, குடிச்சு பாக்க நல்லா இருக்க, உப்பெல்லாம் போதுமான்னு.
ஏன் நெட்டவள்ளி சாமிக்கு கொண்டு போறத அப்படி குடிச்சு பார்த்தெல்லாம் கொண்டு போக கூடாது நெட்டவள்ளி, எச்சு விடாம தான் கொண்டு போகணும். அதெல்லாம் அவ்வளவுக்கு இங்க தெரிய போகுது சென்னகட்ட மாடுகளுக்கு.
சரி இழுச்சக்கா, நீங்க ஏன் ஒரு கரையோடி போய் உட்கார்ந்துருக்கிய? வாங்கக்கா, எங்க பக்கத்துல வந்து உட்காருங்க.
வேண்டாம்மா, நான் இங்க உட்காரேன், வா பக்கத்துல வந்து உட்கார்ந்து என்ன செய்ய? உனக்கு எனக்குன்னு ஆகாதுல. நான் என்ன உட்கார்ந்ததா உனக்கு என்ன அப்படி சும்மா வம்பளுக்கு எது கூப்பிட்டு கிடக்கா?
அக்கா வாங்கக்கா, எவ்வளவு பாசமா கூப்பிடியேன். ஆடி காத்துல அம்மியே நகருங்க அவக்கா. நீங்க கீது அடிச்சுட்டு போயிட போதுக்கா, காத்து எதுவும் தூக்கி கொண்டு போய் மாட்டுக்கொட்டையில போட்டுற போது, பிறகு மாடு கண்ணுக்குட்டி ஏது நீங்க ஏதுன்னு தெரியாம மாத்தி பால் கொடுத்துருங்கக்கா.
ஏன் கிறுக்கு ஏதுல போவா? சும்மா என்ன எதனாலும் நோண்டலைன்னா இவளுக்கு உறக்கம் வராதுமா. உறக்கம் நெட்ட மாடு பேர பாரு நெட்டவள்ளி குட்டவள்ளின்னு நல்ல சோள கம்புக்கு சட்டை பேண்டும் போட்டு விட்ட மாதிரி ஆள் இருந்துகிட்டு ஊர்ல இருக்கவி அவ்வளவு பெரிய கிண்டல் பண்ணுதாவே. என்ன பார்த்தா உனக்கு என்ன கண்ணு குட்டி மாதிரியே தெரியுது?
இவ்வளவு ரெண்டு பேரும் உடனே பல்ல பல்ல காட்டுதல்வ. அவளுக்கு அவ என்ன சொன்னா உடனே பல்ல பல்ல காட்டிடுறது ரெண்டு பேரும். ஆளே அவளையும் பாரு. இழுச்சக்கா எதுக்கு எங்களையும் சேர்த்து திட்டுதிய? அவ தானே பேசுனா, அவளை மட்டும் ஏசுங்க. சும்மா எதுக்கு எங்களை ஏசி கிடக்கி? அவ ஏதாவது சொன்னா சிரிப்பு வந்தா சிரிக்க தானே செய்ய முடியும்.
இளிச்ச குட்டி என்னது இப்படி சும்மா சும்மா கோவப்படுதிய?
சும்மா இரு நெட்டவள்ளி, அந்த அக்கா வயசு என்ன உன் வயசு என்ன? சும்மா எப்ப பார்த்தாலும் அவியிலேயே வம்பிழுத்துட்டு கிடக்கா. சும்மா இரு நெட்டவள்ளி.
அப்ப புஷ்பாக்கா நீங்க கொஞ்சம் இப்படி காத்த மறைச்சு நில்லுங்கக்கா, கரெக்டா கதவை அடைச்சு நில்லுங்க.
ஏன் நெட்டவள்ளி?
ஏக்கா நீங்க நின்னுட்டீங்கன்னா பிறகு காத்து வர வழி எதுக்கா? அந்த ஆள பறந்து போயிரும், காத்து அந்த பக்கமே போயிருங்கக்கா. நீங்க நின்னுட்டீங்கன்னா கதவை அடைச்சுக்கிடும்லக்கா. உங்க சைஸுக்கு நீங்க அடைச்சுக்கிட்டீங்கன்னா காத்து எதுவும் உள்ள வராதுக்கா. பிறகு இழுச்சக்காவும் பறந்து போக மாட்டாவ. எல்லாரும் பத்திரமா இருக்கலாம்ல.
நெட்டவள்ளி, ஏன் வாயில இருந்து எதுவும் கெட்ட வார்த்தை விழப்படாதுன்னு பாக்கேன். பிள்ளைெல்லாம் பார்த்துட்டு கிடக்கு. பேசாம இருந்துரு. கோயிலுக்கு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம், என்ன கோவப்படுத்தி பார்க்காத சொல்லிட்டேன் நானு. அமைதியா இருக்க மாதிரி இருக்கிறதுனா இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு போ. எப்படி ரெண்டு கூழு கிண்டணுமோ அதே மாதிரி மிச்சதையும் கிண்ட தெரியும். சும்மா வந்து எல்லாரையும் நக்கல் அடிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிட்டு கிடக்கா.
என்னக்கா பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுதிய? இதுக்குதான் சொல்லுது அது உப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியா போட்டு சாப்பிடுங்கன்னு. எப்படி ரோஸ் வருது பத்தியா உங்க ரெண்டு பேருக்கும்?
ஏன் ஏம்மா இதுக்கு மேல சிரிச்சா குந்தாணி ஏறி சமன்னாலும் சமட்டிடுவா. ஏன் நெட்டவள்ளி இப்படி வதைய வாங்குற? சே, மண்டைக்கு வழி இல்லாதவ காலையில வந்து இப்படி ஆவிய போக்குறதுக்குனே வாரா. அவ்வளவா செஞ்சுட்டு கிடந்தோம் நாங்க பாட்டு பொறுமையா வேலை பார்த்துட்டு கிடந்தோம். வந்து எப்படி நை நைங்க பாரு.
சரிக்கா, நான் ஒன்னும் பேசலக்கா. நான் அமைதி இந்த கரையிலோடு இருந்துக்கிட்டு நான் ஒன்னும் பேசல.
சரி கோவப்படாதீக்கா, நான் கொண்டு வந்து தண்ணியை ஊத்தி கூழ வைங்கக்கா, நல்லா இருக்கும். தண்ணியை கீழே கொட்டிடாதியா, வைங்க. இது ஒரு மெண்டலு இருக்கு, வாய் முடிட்டு இருக்கு இருக்கு. பச்சை தண்ணியை தூக்கிட்டு வந்துகிட்டு பெருமையா பேசிட்டடக்கா. இருக்கவையெல்லாம் துட்டப்பட்டு பானை வாங்கி தரதும் அது வாங்கி தரது இதை வாங்கி தரதுன்னு அவ இவ வாசியில குடத்தை தூக்கிட்டு இத்தினோண்டு பச்சை தண்ணியை கொண்டு வந்துட்டு கீழே போட்டுறாதே மேலே போட்டுறாதேன்னு கிடக்கா. ஏம்மா நீட்டாம கொஞ்ச நேரம் இருங்கம்மா பேசாம. என்ன குந்தாணி இப்படி கோவப்படியா? என்ன நெட்டவள்ளி இப்படி கோவப்படுதாவ?
அது ஒண்ணும் இல்லட்டி, காலையில இருந்து அடுப்புட்டே நிக்காவல, சூடு தலைக்கேறி ரெண்டுக்கும் கிறுக்கு பிடிச்சிட்டு போல. அதான் அப்படி இருக்குவ. நம்ம ஒண்ணும் கண்டுக்கிட வேண்டான்ட்டு நம்ம பாட்டுக்கு இருப்போம்.